திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. வன்தொண்டர் ஆகிய சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அவருடைய வாழ்க்கை வரலாறு அவர் அருளிய பதிகங்கள் மூலமாக நம்ம பார்த்துட்டு வரோம். அதில் திரு வால்கொழி புத்தூர் அங்கே இறைவனை வழிபாடு பண்ணி திரு கானாட்டு முள்ளூர் அந்த தலத்துக்கு வராரு. அங்கே இறைவன் காட்சி கொடுத்ததை கண்டு இறைவரது அந்த அழகிய திருவடிகளை மலருக்கு கண்டு தொழுதேன் அப்படிங்கிற கருத்துடைய அந்த பதிகம் பாடுறாரு. இங்கே இறைவன் எல்லாமா இருக்கான், அவருக்கு எல்லாமே இறைவனாக காட்சி கொடுக்குறாரு. அப்படி அந்த ஞானிகள்லாம் உலக பொருட்கள் உயிர்கள் எல்லாத்தையுமே இறைமயமாக அவங்களுக்கு இது பார்ப்பாங்களாம். அப்படி இறைவன் இல்லாத இடமே இல்லை அப்படிங்கிறத இந்த பாடலில் நிறைய அந்த இயற்கை காட்சிகளை நல்லா அழகாக வருபிச்சு சொல்கிறாரு. இறைவனது வியாபகத்தில் எல்லாமே அடங்கியிருக்கு அப்படிங்கிற கருத்துடைய பாடல். இதில் ஏயர்கோன் கலிக்காமர் புராணத்தில் கானாட்டு முள்ளூரை சாரும்போது கண்ணுதலார் எதிர்காட்சி கொடுப்ப கண்டு தூ நான் மென்மலர் கொன்றை சடையார் செய்ய துணை பாதமலர் கண்டு தொழுதேன் அப்படின்னு சொல்லி சேக்கிழார் பெருமான் காமிக்கிறார். கானாட்டு முள்ளூரை சென்று அடையும் பொழுது கண்ணுதலார் இறைவன் வந்து எதிரில் காட்சி கொடுத்ததை இந்த பாடல் மூலமாக காமிக்கிறாரு. அங்கே இருக்கக்கூடிய இறைவன் பதஞ்சலீஸ்வரர் என்றும் அம்பாள் காணார் குழலி அப்படின்னு அழைக்கப்படுறாங்க. தலம் மரம் வெள்ளை எருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. தீர்த்தம் சூரிய புஷ்கரணி தீர்த்தமாக இருக்குது. இந்த தலத்துக்கு சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளிய பதிகம் மட்டும்தான் இருக்குது. இது கடலூர் மாவட்டம் சிதம்பரம் அந்த வட்டத்தில் ஓமாம்புலியூர் என்றும் ஒரு தலம் இருக்குது. அந்த தலத்துக்கு கிழக்க ஒரு 5 கிலோமீட்டர் தொலைவில் கொள்ளிடம் அந்த ஆற்றின் வடகரையில் அமைஞ்சிருக்கு இந்த கானாட்டு முள்ளூருங்கிற தலம். பதஞ்சலிநாதர், இறைவனுடைய பெயர் பதஞ்சலிநாதர் அப்படின்னு இருக்கிறதுனால பதஞ்சலி அந்த முனிவரால் பூசிக்கப்பட்டு இருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த தலத்து பதியங்கள் எல்லாமே இயற்கை காட்சிகளை ரொம்ப ரசித்து ரசித்து சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளியிருக்காரு. திருச்சிற்றம்பலம். வல்வாயமதி மிளிரும் வளர்ச்சடையினானை மறையவனை வாய்மொழியை வானவர் தங்கோனை உள்வாயை கீண்டு உலகம் விழுங்கி உமிழ்ந்தானை பொன்னிறத்தின் முப்புரிநூல் நான்முகத்தினானை முள்வாய மடல் தழுவி முடத்தாலை ஈன்று மொட்டலர்ந்து விரை நாறும் உருகு விரி பொழில் சூழ் கல்வாய கருங்குவளை கண்வளரும் கழனி கானாட்டு முள்ளூரில் கண்டு தொழுதேனே. வல்வாய மதிமிளிரும் வளர்சடையினான் அப்படின்னா அந்த இறைவன் சடையில வளர்ந்துருக்க அந்த நீண்ட சடைமுடியில இருக்கக்கூடிய இந்த சந்திரன் அருவாள் மாதிரி இருக்கான், வளைஞ்சு அந்த பிறை அப்படி வளைஞ்சு இருக்கிறத அருவாளோட ஒப்பிட்டு சொல்றாரு. மறையவனை இறைவன் தன்னுடைய திருமுகங்கள் ஐந்தால தான் வேதம் ஆகமங்கள் எல்லாத்தையும் அருளியிருக்காரு. அப்படி இருக்கக்கூடிய பெருமான் வானவர்களுக்கும் தலைவனாக இருக்கக்கூடிய பெருமான். புல்வாய ஈண்டுலகம்னா நம்ம திருமால் கண்ணன் அவதாரத்தை இருக்கும் பொழுது கொக்கூர்வா இருந்த ஒரு அசுரனை அதனுடைய வாயை கிழித்து கொல்லுவார் அப்படிங்கிற ஒரு பாகவதத்தில் வரலாறு சொல்லப்படும். அது மட்டும் இல்லாமல் திருமால் உலகத்தை உண்டு உமிழ்பவன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வழக்கு இருக்குது. அதை இதில் காமிக்கிறாரு. பொன்னிறத்தின் முப்புரி நூல் நான்முகம். இந்த பிரம்மா வந்து பொன் போன்ற அந்த அவர் இருக்கக்கூடிய இதில் முப்புரி நூலை போட்டிருக்காராம். அப்புறம் இந்த 4 வரிகளில் 4 அடிகள், 4 அடிகளில் அவர் இயற்கை இதை சொல்கிறாரு. அதாவது முட்கள் நிறைந்த அந்த தாழை மரம், அதில் அந்த மடல்கள்லாம் பூக்களை ஈர்ந்து இருக்கு, அது மனம் வீசக்கூடியதாக இருக்கான். அந்த அந்த இயற்கை காட்சியில் அந்த பக்கத்தில் இருக்க சோலைகள்லாம் குவளை மலர்கள், அங்கே பக்கத்தில் இருக்க சோலைகள்லாம் பூக்கள் நிறைந்து கருங்குவளை மலர்கள்லாம் உறங்குவது போல் அங்கே வயல்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த இயற்கை காட்சியை இந்த பாடலை சொல்கிறாரு. அடுத்த பாடல், ஒரு மேக முகிலாகி ஒத்து உலகம் தானாய் ஊர்வனவும் நிற்பனவும் ஊழிகளும் தானாய் ஒரு மேவு கடலாகி பூதங்கள் ஐந்தாய் புனைந்தவனை புண்ணியனை புரிசடையினானை. இந்த 4 அடிகளும் இறைவனுடைய, அதாவது இறைவன் இல்லாத இடமில்லை, உள்ள இந்த உலகம் எல்லாமே அவனோட வடிவத்தை சொல்கிறாரு. அடுத்த 4 அடிகளில் இயற்கையை வர்ணிக்கிறாரு. திருமேவு செல்வத்தார் தீமூன்றும் வளர்த்த திருத்தக்க அந்தணர்கள் ஓது நகர் எங்கும் கருமேதி செந்தாமரை மேயும் கழனி கானாட்டு முள்ளூரில் கண்டு தொழுதேனே. அதாவது மேகமாகவும் அந்த முகில் மேகம் முதல்ல ஒன்றாத்தான் சொல்லுவாங்க. அந்த கருமுகிலாக இருக்கக்கூடிய பெருமான் ஊர்வனவும் நிற்பனவும் அந்த எல்லா உயிர்கள் ஊர்ந்து போகக்கூடிய இருக்கக்கூடிய உயிர்கள் எல்லாமே ஊழிகள், அந்த ஊழிகள் எல்லாம் தானே ஆகி இருக்கக்கூடிய பெருமான், கடலாகி பூதங்கள் ஐந்தாகி இருக்கக்கூடிய பெருமான் அப்படின்னு சொல்லி திருமேவு செல்வத்தார். அங்கே திருமகளை விரும்பி இருக்கக்கூடிய அந்த செல்வந்தர்கள்லாம் அந்த ஊரில் இருக்காங்க, கானாட்டு முள்ளூரில். அங்கே மூன்று தீகளும் ஆகவனியம், கார்கபத்தியம், தட்சிணாக்கினி அப்படின்னு சொல்லக்கூடியதாக இருக்கும். அந்த மூன்று தீகளை வளர்த்து இருக்கக்கூடிய அந்தணர்கள்லாம் அங்கே இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாரு. இந்த ஆகவனியம் என்பது வந்து தேவர்களுக்கு ஆகுதி செய்கிறதுக்காக படைக்கப்படுற ஒரு நெருப்பு. கார்கபத்தியம்ங்கிறது இல்லறத்தில் இருக்கக்கூடியவங்க தாங்களுடைய நலத்துக்காக செய்யக்கூடிய அந்த ஒரு வேள்வி. தட்சிணாக்னி அப்படிங்கிறது பித்திருக்கள் பொருட்டு செய்யக்கூடிய ஒரு வேள்வி. இப்படி அந்த மூன்று வகையான வேள்விகளையும் செய்யக்கூடிய அந்தணர்கள் இருக்கக்கூடிய ஊர் அந்த கானாட்டு முள்ளூர். அங்கே கருமேறி செந்தாமரை மேயும் கழனி அப்படின்னா கருமையான எருமைகள்லாம் அந்த செந்தாமரை மலர்கள் நிறைந்திருக்கக்கூடிய வயல்களில் இருக்கா அப்படின்னு மேயக்கூடிய அந்த கருமையான அந்த எருமை மாடெல்லாம் செந்தாமரை போன்று இருக்கக்கூடிய அந்த வயல்களில் என்ன இருக்கா, அதை கானாட்டு முள்ளூர் அந்த தளத்தில் இறைவனை நான் கண்டு தொழுதேன் அப்படின்னு சொல்லி இந்த பாட்டை சொல்கிறாரு. அடுத்த பாடல். இரும்புயர்ந்த மூவிலைய சூலத்தினானை இறையவனை மறையவனை என் குணத்தினானை சுரும்புயர்ந்த கொன்றையோடு தூமதியம் சூடும் சடையானை விடையானை ஜோதி எனும் சுடரை அரும்புயர்ந்த அரவிந்தத்து அணிமலர்கள் ஏறி அன்னங்கள் விளையாடும் அகன்துறையின் அருகே கரும்புயர்ந்து பெரும் சென்னல் நெருங்கி விளை கழனி கானாட்டு முள்ளூரில் கண்டு தொழுதேனே.
மூவிலை சூலம் அதை இருக்க கையில் வச்சிருக்கக்கூடிய பெருமான். இரும்பு உயர்ந்தன அதனுடைய வலிமையை சொல்றதுக்காக இரும்புன்னு சேர்த்து சொல்றாரு. இறைவன் அந்த மறையவன, அதாவது வேத நாயகனாக இருக்கக்கூடிய பெருமான் என் குணம், அவர் கூட 8 குணங்கள் சொல்லுவாங்க. அந்த 8 குணங்கள் தன் வைத்த நாதல், அதாவது யாராலையும் கட்டுப்படுத்த முடியாத சுதந்திரமானவன். கர்ம வினைகளால் இந்த ஏற்பட்ட நம்மளை மாதிரி கண் வினைமயமாக உண்டான நம்ம உடம்பு கிடையாது, தூய உடம்பினன். அவர் அருளே வடிவான உடம்புடையவர். இயற்கையாகவே அவருக்கு எல்லாமே தெரியும். அதனால அவர் எதுவும் போய் கற்றுக்கிறதும் கிடையாது. அது இயற்கை உணர்வினன், முற்றும் உணர்வு எல்லாமே முழுசாக அவருக்கு, அவரை காலம் இடம் பொருள் எல்லாத்தையும் அவர் முழுசாக அறியக்கூடியவர். பாசங்களிலிருந்து நீங்கியவர், பேரருள் உடைமை இருக்கக்கூடிய பெருமான், முடிவில்லாத ஆற்றல் உடைய பெருமான். இப்படி எண் குணங்களாக இருக்கக்கூடிய பெருமான் வண்டுகள்லாம் வைக்கக்கூடிய கொன்றை பூக்களை தலையில சூடியிருக்காரு. சடையான, அதாவது சடை விரிந்த சடைகளை உடைய விடை மேலே ஏறக்கூடிய ஜோதி என்ற ஒரு ஜோதி வடிவான பெருமான். அவர் அன்னப்பறவைகள்லாம் அந்த தாமரை அரும்பு மலர்கள் மேலே ஏறி விளையாடு இருக்கக்கூடிய நீர்த்துறைகள் அங்கே இருக்குது. அதுக்குள்ள பக்கத்தில் கரும்புகள்லாம் வளர்க்கப்பட்டு பக்கத்தில் நெல் செடிகள்லாம் அந்த வயலில் விளைஞ்சு இருக்கக்கூடிய திருக்கானாட்டு முள்ளூர், அங்கே நான் இறைவன் காட்சியை கண்டேன் அப்படின்னு சொல்லி இந்த பாடல் சொல்லுது. பூளை புனை கொன்றையொடு புரிசடையினானை புனலாகி அனலாகி பூதங்களைந்தாய் நாளை இன்று நெருநாளாய் ஆகாயமாகி ஞாயிறாய் மதியமாய் நின்ற எம்பரனை பாலைப்படு பைங்கமுகின் சூழ் இளம் தெங்கின் படுமதம் செய் கொழுந்தேறல் வாய்மடுத்துப் பருகி காலை வண்டு பாட மயில் ஆளும் வளர்ச்சோலை கானாட்டு முள்ளூரில் கண்டு தொழுதேனே. இறைவன் பூளை பூவையும் கூட கண்ணுப்பூளைன்னு சொல்லுவாங்க. அந்த செடி அந்த பூவை கூட இறைவன் தலையில வச்சுக்கிடுவாராம். பூளைப்பூவு, கொன்றை பூவு இதெல்லாம் சூடி இருக்கக்கூடிய பெருமான். புனலாகி அனலாகி பூதங்கள் ஐந்தாய் அப்படியே எல்லாமே இறைவனுடைய காட்சியாக காணக்கூடிய பெருமான் அப்படி பார்த்துருக்காரு அவரு.
கமுகு மரம், தென்னை மரங்கள்லாம் பாலை, அதாவது போட்டுருச்சான். அந்த குலை தள்ளு பாலை போட்டுன்னு சொல்லுவாங்க, பூக்கள் விரிகிறது அந்த சமயத்தில். அதை அந்த அதில் தெங்கின் அந்த பூக்களில் தேன் இருக்குது. அதை குடித்த அந்த வண்டுகள்லாம், ஆண் வண்டுகள்லாம் அப்படி மயங்கி போய் இருக்கான். அதை அந்த நேரத்தில் மயிலெலாம் ஆடக்கூடிய சோலைகள் அங்கே கானாட்டு முள்ளூரில் இருக்குது. அங்கே நான் இறைவனை கண்டு தொழுதேன் அப்படின்னு சொல்லி காமிக்கிறாரு. இயற்கை வர்ணனை ரொம்ப அழகழகாக இருக்கு. செருக்கு வாய் பைங்கண் வெள்ளரவ அறையினானை தேவர்கள் சூளாமணியை செங்கண் விடையானை முறுக்கு வாய் மலரொக்கும் திருமேனியானை முன்னிலையாய் முழுதுலகம் ஆய பெருமானை இருக்குவாய் அந்தணர்கள் எழுபிறப்புள் எங்கும் வேள்வி இருந்து இரு நிதியம் வழங்கு நகரெங்கும் கருக்கு வாய்ப்பெண்ணையோடு தெங்கு மலி சோலை கானாட்டு முள்ளூரில் கண்டு தொழுதேனே. செருக்கு கோபத்தோடு இருக்கக்கூடிய வாய், அந்த பாம்பு அவ்வளோ கோபத்தோடு இருக்கக்கூடிய பாம்பை தன்னுடைய அறையில் கட்டியிருக்காரு. தேவர்களுக்கு தலைவன் சூடாமன்னா தேவர்களுக்கெல்லாம் மணி போன்ற இருக்கக்கூடிய தலைவனாக இருக்கக்கூடிய பெருமான். அவர் இந்த செங்கண் விடை, அந்த விடை மேலே ஏறி இருக்குவார். முறுக்கு வாய் மலர்னு அந்த முறுக்கு அந்த மரத்தோட பூ அந்த மலர் எப்படி இருக்குமா, சிவந்த மேனியாக இருக்குமா. அப்படி அது மாதிரி சிவந்த மேனியாக இருக்கக்கூடிய பெருமான் இந்த இந்த உலகமே எல்லாம் அவன்தான். அப்படி இருக்கக்கூடிய பெருமான் அங்கே ருக்கு யஜூர் சாம அதர்வன அந்த வேதங்களை ஓதக்கூடிய அந்தணர்கள் இந்த 7 பிறப்பில் எங்கே இந்த உயிர்கள் பிறந்த இடத்துல எல்லாம் அவங்க அந்தணர்கள் இருந்து வேள்வி செய்யக்கூடிய இருக்காங்க. அப்படியெல்லாம் இருக்க நகரங்களை எல்லாத்தையும் விட இந்த கானாட்டு முள்ளூர் அந்த தலம் சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு. அந்த தலத்தில் சுருக்குவாய் பெண்ணையோடு அப்படின்னா பனை மரங்களும் தென்னை மரங்களும் நிறைந்த சோலைகள் அங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த இதில் சொல்கிறாரு. 2 நிதியை வழங்கக்கூடிய மாளிகைகள் அப்படியே செல்வ செழிப்போடு அங்கே இருந்திருக்கு கானாட்டு முள்ளூர் அப்படிங்கிறாரு. இந்த 7 பிறப்பு என்னென்ன அப்படின்னா நம்ம தேவர், மக்கள், விலங்கு, பறவை, ஊர்வன, நீர் வாழ்வன மற்றும் தாவரங்கள். இந்த இதெல்லாம் நம்ம உயிர்கள் இப்படி 7 இதில் பிறந்து அப்படியே மனிதனானதுக்கப்புறம் தேவராகக்கூடிய நிலை அப்படின்னு வரக்கூடிய நம்ம பக்குவம் உயிர்கள் பெறணும் அப்படின்னு சொல்லுவாங்க.
இப்படி ஒவ்வொரு பாடல்களையும் இயற்கை வர்ணனைகளை சொல்லிட்டு 11 பாடல்கள் இருக்குது இந்த பதிகத்தில். அந்த 11வது பாடலில் திரையினார் கடல் சூழ்ந்த தென்னிலங்கை கோனை செற்றவனை செஞ்சடை மேல் வெண்மதியினானை கரையினார் புனல் தழுவு கொள்ளிடத்தின் கரை மேல் கானாட்டு முள்ளூரில் கண்டு கழல் தொழுது உரையினார் மதயானை நாவலாரூரன் உரிமையால் உரை செய்த பொன்தமிழ்கள் வல்லார் வரையினார் வகைஞாலம் ஆண்டவர்க்கும் தாம்போய் வானவர்க்கும் தலைவராய் நிற்பரவர் தாமே. இந்த இதில் இலங்கை மன்னனை உடைய கோபம் அதை அழித்த பெருமான் அப்படிலாம் இறைவனை வாழ்த்தி இந்த கொள்ளிடத்தின் கரை மேலே இருக்கக்கூடிய கானாட்டு முள்ளூரில் கண்டு தொழுதேன். யார் இந்த நாவல் ஊரரான தான் சொன்ன இந்த பாடல்களை பாடக்கூடியவங்க இந்த உலகத்தில் ஆண்டு அந்த அரசர்களுக்கெல்லாம் தலைவராகவும் வானவர்களுக்கும் தலைவராகவும் இருக்கக்கூடிய பாக்கியம் பெறுவாங்க அப்படின்னு சொல்லி இந்த பாடலில் பதிக பலனை சொல்கிறார். திருச்சிற்றம்பலம்.